Hi friends, welcome to Ilakkiya promo. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி விதத்தில் தான் அஞ்சலி வந்துட்டு ரொம்ப நாளாக வந்து நான் கர்ப்பம் கர்ப்பம்னு சொல்லி ஏமாத்திட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து அது வந்து வெட்ட வெளிச்சமாயிடுதுங்க. அப்படி மட்டும் நடந்துச்சுனாக்கா நீங்கள் சீரியலுக்கு நூற்றுக்கு எத்தனை மார்க் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம ஒரு கமெண்ட்டை தட்டி விடுங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு தப்பை மறைக்கிறதுக்காக பல பல தப்பு பண்ணிகிட்டே போவாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் வந்து நம்ம அஞ்சலி பண்ணாங்க. இப்போ அந்த எங்கடா அந்த போலியான பெற்றவங்க வந்து நம்ம பேரை வந்து காமிச்சு கொடுத்துருவாங்களோ அப்படின்னு சொல்லி பயத்தில் மயக்கம் போட்டு விழுந்து அவங்கள வந்து வீட்டை விட்டு ஓட சொல்லிட்டாங்க. அவங்கள ஓடிட்டாங்க. அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இங்கே வாழ போகிறது நம்ம அஞ்சலி தான். இப்போ மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்களே, இவங்களை சும்மா விடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஐயோ என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லி பதறி போயிட்டு பக்கம் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு ஓடுவாங்க. அதான் நம்ம ஜானகி அம்மா சொல்லவா வேணாம், இவளை வந்து எப்படியாச்சும் நம்ம போய் செக் பண்ணி பார்த்துடணும் இன்றைக்கின்னு சொல்லிட்டு அப்படியே வலுக்கட்டாயமாக கௌதம் சார், இலக்கியா, ஜானகி அம்மா இவங்க மூணு பேரும் அஞ்சலியை வந்துட்டு கடத்திட்டு போகிற மாதிரி போகிறாங்க எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு. அங்கே போகிறது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அஞ்சலி மயக்கம் போட்டாங்களே அப்படின்னு ஒரு பரிதாபத்தினால இல்லை, இவ ரொம்ப நாளாக வந்து கர்ப்பமாக கர்ப்பம் இருக்கிற மாதிரியே வந்து காட்டிக்க மாட்டேங்கிறாளே, ஓடுறா ஆடுறா பாடுறா அப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காளே, இவ உண்மையாலுமே கர்ப்பமாக தான் இருக்காளா, இவ வயிற்றுல ட்வின்ஸ் வேறு வளர்றாமே, ட்வின்ஸு நாம போய் செக் பண்ணி பார்க்கணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் வந்துடுது. அது ஆர்வம் வர்றதை விட டவுட் வந்துடுதுங்க. அந்த டவுட்டை வந்து வந்து எக்ஸிக்யூட் பண்ணணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி சொல்கிறாங்க, நான் ஏன் டாக்டர்கிட்ட தான் செக்கப் பண்ணிப்பேன், வேறு எங்கேயும் பண்ண மாட்டேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஜானகி அம்மா கன்னத்தில் ஓங்கி ஒரு பலார்னு அறைய விட்டு அதுக்கப்புறம் அஞ்சலி வாயை பொத்திக்கிட்டு வா, இல்லைன்னா உன்னை இங்கே நடுத்தெருவில் தூக்கி போட்டு போயிடுவோம் குப்பை தொட்டியில் அப்படின்னு சொல்லும்போது அவங்க அஞ்சலிக்கு வேறு வழியே இல்லை. க ஆமாங்க, அவங்களோட ஆட்டம் நிறைவடைய போகிறது கூடிய சீக்கிரமாகவே. ஏன்னாக்கா ரொம்ப நாளாக வந்து ஆடிட்டு இருக்காங்க. அதுவே வந்து பார்க்குற நமக்கெல்லாம் டென்ஷன், பிபி, சுகர் எல்லாத்தையும் ப்ரெஷர்லாம் ஏற்றி விட்டுருது. ஏன்னா ஒரு ஆட்டத்தை கொஞ்ச நாள் பார்க்க முடியும், அதுவும் அந்த ஆட்டம் அநியாயம் பிடிச்ச ஆட்டம், அதை போய் எத்தனை நாளுங்க பார்த்துட்டு இருக்க முடியும். அஞ்சலி மட்டும் மாட்ட மாட்டாங்களாம், ஆனால் இலக்கியா வந்துட்டு எல்லாத்துலேயும் பல்ப் வாங்குவாங்களாம். இது என்னங்க நியாயமாக இருக்குது? எது செஞ்சாலும் ஒரு நியாயம் வேணும். ஆனால் நியாயமே இல்லாமல் கூட நம்ம தான் ஓகேன்ற மாதிரி அஞ்சலி வந்து பண்ணிகிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து சரியே இல்லை. அதனால் இத்தனை நாள் ஆட்டம் போட்டுட்டு இருந்த அஞ்சலியோட ஆட்டம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கதை அடங்க போகுதுங்க. அப்படி அடங்கினாக்கா அஞ்சலியை வந்து மூஞ்ச பார்க்கணுமே, ஐயோ பார்க்கவே கண் கொள்ளா காட்சியாக இருக்குங்க. சரிங்க, அதெல்லாம் ஒரு பக்கத்தில் இருக்கும்போது அதுக்கடுத்து என்ன நடக்கும் அஞ்சலிக்கு அப்படின்னு பார்த்தாக்கா, இத்தனை நாள் வந்து நமக்கு தான் அந்த சொத்து எல்லாமே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தாங்க. கடைசியில் வந்து உண்மை எல்லாத்தையும் தெரிஞ்ச பின்னாடி அஞ்சலிக்கு வந்து எங்கடா போய் அவங்க மூஞ்ச வச்சுக்கிறதுனே தெரியலங்க. ஏன்னா அந்த சொத்தை வச்சு அவங்க கனவு கோட்டையெல்லாம் கட்டி வச்சுருந்தாங்க. இப்போ என்னடான்னா சொத்தும் இல்லை பத்தும் இல்லைன்னு சொல்லும் போதே அவங்க வந்துட்டு நடுத்தெருவில் வந்து பிச்சை எடுக்க வேண்டிய நிலமை தாங்க அவங்களுக்கு. அது இந்த மாதிரி நடக்க போகுது நம்ம அஞ்சலிக்கு. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.